நேரடி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இந்த நடுவண் பல்கலைக்கழகம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களும் ஒரு இந்துத்துவா பிரச்சார பரப்பு நிறுவனங்களாக இருக்கிறது. குறிப்பாக திருவாரூரில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பல்கலைக்கழகத்தில் அந்த தீபாவளி பண்டிகை கொண்டாட்டம் என்று சொல்லி ஒரு வாரம் மிகப்பெரிய பூஜை நடத்துகிறார். இப்ப இந்த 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 பண்பாடெல்லாம் தமிழ் சமூகத்திற்கும் நமக்கும் கொஞ்சம் கூட தொடர்பு இல்லாத விஷயம். ஆகையினாலே இந்த பல்கலைக்கழகங்களில் தமிழக அரசை மீறி ஆளுநர்கள் செய்கிற இந்த இந்த அடாவடித்தனங்கள், கொடுமைகள், இதை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? அது தமிழக அரசு அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? அது அவர் சொன்னதைப் போல தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு இப்படியான இந்த துணைவேந்தர் இந்த ஆளுநரை சந்திக்கிறார், பேசுகிறார் என்று சொல்லுகிற பொழுது அவர் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கிற ஒரு சூழலில் வழக்கு மன்றம் அவர் குற்றமில்லவை அற்றவர் என்று பேசுகிறார். வழக்கு மன்றத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவ RSS சக்திகள், இந்த ஆளுநர் மூலமாக இருக்கக்கூடிய சக்திகள், இவை எல்லாம் இதற்கு எதிரான தமிழக அரசோடு மோதுகிறேன் என்கிற பெயரில் இவர்கள் நடத்துகிற இந்த செயல்களின் மூலம் தமிழ்நாட்டு கல்வித்துறை மிக கொடுமையாக சீரழிந்து கொண்டிருக்கிறது. கடந்த 5 மாதங்களுக்கு மேலாக சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை நியமிக்க முடியவில்லை. அதற்கு முழு முதல் காரணம் இந்த ஆளுநர் தான். அவர் இதுவரை இல்லாத ஒரு புது விதியை கொண்டு வந்து UGC நிதி நல்கை குழுவின் மூலமாக ஒரு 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 தெரிவு குழுவில் ஒருவரை போடுகிறார். அவர் வடநாட்டிலிருந்து வருகிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு ஒரு துணைவேந்தரை தெரிவு செய்வதற்கு எங்கேயோ இருக்கிறவர்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கே செய்கிறார். இந்த மாதிரியான ஒரு அந்நியத்தன்மை, கொடுமை இதெல்லாம் செய்யப்படுகிறது. நிறைய பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் செயல்பட முடியாத நிலைமையை இப்பொழுது உருவாகியுள்ளது. அதற்கு முக்கியமான காரணம் இந்த ஆளுநர் தான். ஏனென்று சொன்னால் தமிழக அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்று ஒரு துணைவேந்தரை விரும்புகிறதோ அந்த துணைவேந்தர்களை பல்கலைக்கழகத்தில் நியமிப்பதில்லை. அங்கு நியமிக்கப்பட்டிருக்கிற துணைவேந்தர்கள் என்பவர் இந்த RSS, Hindutva, பாஜக சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் மன ரீதியாக நேரடியான முரண் ஏற்படுகிறது. அப்ப தமிழக அரசு அதில் ஒரு பாராமுகம் காட்டுகிறது. இப்படி இந்த இரண்டு தன்மைகளின் மூலமாக கடந்த ஓராண்டுக்கு மேலாக எல்லா பல்கலைக்கழகங்களும் செயலற்று கிடக்கிறது. அந்த பதிவாளர்கள் இல்லை, தேர்வு நடத்துவதில்லை, அந்த ஆட்சிக்குழு கூட்டம் நடப்பதில்லை. இப்படி இதனுடைய விளைவாக கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் ஓய்வூதியம் கொடுக்க முடியாத நிலைமை, சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமை, இந்த நிலைமை சென்னை பல்கலைக்கழகத்துக்கு, மனோன்மணியம் பல்கலைக்கழகத்துக்கு வேற எதுவும் மிக விரைவில் வரப்போகிறது. அப்ப இந்த ஒரு மிக நெருக்கடியான சூழலில் தான் பல்கலைக்கழகங்களை பற்றி, அதனுடைய அவலங்களை பற்றி பேசுவதற்காக நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். நன்றி.